வணக்கம் உறவுகளே. யூடியூப் வீடியோ போடுறதால நேர்முகமாகவும் என்கிட்ட வந்து யூடியூப்பில் வீடியோ போடாத, உனக்கு வருமானம் வராது, பணம் வராது, அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் வந்து கோடிக்கணக்கான வியூவர்ஸு, கோடிக்கணக்கான சப்ஸ்கிரைபரு இதெல்லாம் வந்தால், லைக் வந்தால் தான் உனக்கு வந்து வீடியோ வரும்னு சொல்கிறாங்க. எனக்கும் தெரியும் கோடிக்கணக்கான சப்ஸ்கிரைபர் வந்து இந்த மூஞ்சிக்கு வராதுன்னு எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் நம்ம சின்னதாக ஒரு வீடியோ போடணுன்னு தான் போட ஆரம்பித்தோம். ஆனால் வியூவர்ஸ்லாம் பழைய ஐடியில் வியூவர்ஸ்லாம் நிறையா எனக்கு வந்துச்சு. சப்ஸ்கிரைபர் மட்டும் 1000த்துக்கு மேலே எனக்கு வந்துச்சு. சரி, நம்மளுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ண உறவுகள் நிறைய இருக்கிறாங்கன்னு தான் நினச்சி சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் எங்கள் வீடியோ போடுறவங்க எங்கள் உள்ளூரில் வந்து ஏ வீடியோ போடுறாளாமாடி இவ யூடியூப்பில், வீடியோலாம் போடுறான்னு நமக்கு எனக்கு பின்னால் பேசுகிறாங்களாம். எனக்கு முன்னால் யாரும் பேச மாட்றாங்க, பின்னால் பேசுகிறாங்க. பின்னால் பேசுகிறவங்கள பற்றி என்றைக்கும் நம்ம கவலைப்பட்டது கிடையாது. அவங்க பேசுகிறவங்க பேசிட்டு போகட்டும். இருந்தாலும் யூடியூப்பில் வீடியோ போடுறது வந்து லொக்கேஷனை பார்த்து நம்ம வீடியோ போடணும். அழகாக ஆடம்பரமாக ட்ரெஸ் பண்ணிக்கணும், நகை நட்டு நிறையா போட்டுக்கணும், புதுசு புதுசாக புடவ கட்டிக்கணும். அதெல்லாம் எனக்கு வந்து நம்ம கிராமங்கிறதால டெய்லி அந்த மாதிரிலாம் பண்ணிக்க முடியாது. என்றைக்காச்சும் ஃபங்க்ஷன் போகிறோம், ஒரு தேவைக்கு போகிறோம், ஊருக்கு போகிறோன்னா அந்த புது புடவ கட்டிப்போம், நகை போட்டுப்போம். அப்போ தான் வந்து நம்ம இந்த மாதிரிலாம் ஆடம்பரமாக வீடியோ போட முடியும். எப்பொழுதும் இந்த மாதிரி வீடியோ போட முடியாது. ஏன்னா நாங்கள் பாருங்களேன், இந்த ஆடு தான் மேய்க்கிறோம், இங்கே பாருங்க, ஆடு தான் மேய்க்கிறோம். இப்போ வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தானே நம்ம இருக்கணும். அந்த மாதிரிலாம் மேக்கப் பண்ணிவிட்டு வந்து நம்ம ஆடு மேய்க்க முடியுமா? என்னடி இவ மேக்கப்லாம் பண்ணிட்டு போகிறா ஆடு மேய்க்கன்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம பண்ண முடியாது. இப்படி தான் வீடியோ போடணுன்ட்டு எனக்கு இருக்குது. என்றைக்காச்சும் நல்ல முறையாக வீடியோ போடுவேன். எனக்கும் வந்து சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்கன்னு சந்தோஷமாக இருக்குது. உங்களோட சப்போர்ட்லாம் கிராமம் இங்கே எப்படி வேணுமானாலும் பேசிட்டு போகிறாங்க, 1000 பேர் 1000 பேசிட்டோம், அதுக்காகலாம் நான் கவலைப்படலை. உங்களோட சப்போர்ட்டில் நான் வீடியோ போடுறேன். நீங்கள் மனசு வச்சிங்கன்னா நான் நல்ல நிலைமைக்கு வரலாம். நான் வந்து ரொம்ப பணக்காரிலாம் கிடையாது. 3 வேளை சாப்பாடு நிம்மதியாக எனக்கு காலத்துக்கும் இருந்தால் போதும், என் பசங்களை நல்லபடியாக படிக்க வச்சா போதும், அந்த ஒரு ஆசை தான். ஆனால் இல்லாதவங்களுக்கு, அப்பா இல்லாத பிள்ளைகளுக்கு செய்யணும்னு எனக்கு நிறைய ஆசை. ஆனால் இப்பயும் நான் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இன்னும் செய்யணும்னு ஆசை. நான் யூடியூப்பில் ஏம்மா வீடியோ போடுறேன், ரொம்ப பணக்காரியெல்லாம் ஆகணும், பணம் சம்பாதிக்கணும் ஒரு எண்ணம்லாம் கிடையாது. நான் ஒரு வேளை செத்துட்டேன்னு வச்சிங்களேன், இந்த யூடியூப்பில் வீடியோவை என் பசங்க பார்க்குங்கள, அம்மா இருக்கணும்னு கொஞ்சம் நினைக்குங்களே, ஆறுதலாக இருப்பேன் அந்த வீடியோலாம் பார்த்தேன். அதுக்காக தான் சின்ன ஒரு சந்தோஷம், வேறு ஒன்றும் ஐடியா இல்லை. நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.